ஹாய் என்னுடைய உறவுகளே. ஸோ எல்லாம் என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மதியம் ரெண்டரை ஆயிடுச்சு. சரி, ஓகே. புரணி வந்து பேசவே கூடாது. புரணி பேசுனா அதுக்கான தண்டனை வந்து கடவுள் கொடுப்பாங்க அப்படின்ட்டு அது இருக்குது. குரான்லேயும் இருக்குது, நம்ம இந்து மக்கள் வழிபடக்கூடிய பகவத்கீதையிலையும் இருக்குது, கிறிஸ்தவ நண்பர்கள் வழிபடக்கூடிய அது எப்படி பைபிள்லேயும் இருக்குது. ஓகேங்களா? புரணி வந்து பேசவே கூடாது. பேசுனா வந்து அது வந்து ஒரு ஒரு தப்பு, தப்பான செயல். அதையும் ஒரு தப்பான செயலை நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இங்கே ஒருத்தவங்களோட வாழ்க்கை வந்து புரணியாகவே மாறிடுது. ஸோ நான் டைரெக்டாக வந்துடுறேன். எதுக்கு நம்ம சிக்கந்தர் வந்து ஆக்சுவலாக வந்து சூர்யாவுக்கும் நான் சொல்கிறேன், சுமிக்கும் நான் சொல்கிறேன். ஸோ இப்போ ஒருத்தவங்க உங்கள் பக்கத்தில், இப்போ சுமி உங்கள் பக்கத்தில் உட்காந்து சிக்கந்தர் பேசுகிறாரு, ரொம்ப பக்கத்தில் உட்காந்து பேசுகிறாரு, நம்மளை பற்றி நல்ல விதமாக சொல்கிறாரு, வீடியோவில் சொல்கிறாரு, ஸோ நம்ம கூட ரீல்ஸ் போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நம்பிடாதீங்க. சிக்கந்தரை எக்காரணத்தை கூட நம்பிடாதீங்க. நீங்கள் ஏன் அவங்க தான் இப்படின்னு தெரியல, நீங்கள் ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ வந்து சுமி என்ன பண்ணுறாங்கன்னா, பக்கத்தில் லைட்டாக உட்காந்து நல்லா பேசிட்டா சுமி உடனே நம்ம புருஷன் நமக்கு தான், நம்ம நல்லவர் நம்பிடுறாங்க. சூர்யாவும் அந்த மாதிரி தான், நம்ம கூட பேசினா சிக்கந்தர் இனிமேல் பொண்டாட்டியை விட்டுருவாரு, சிக்கந்தர் இனிமேல் நமக்கு தான், நம்ம சொல்கிறதான், நம்மளை பற்றி சப்போர்ட்டாக பேசுகிறாங்க, நம்ம பக்கம் தான் இருக்காங்க, சூர்யாவும் நம்பிடுறாங்க. இந்த ரெண்டு பேருமே இந்த கேடு கெட்டவனா நம்பாதீங்க. ஒன்றே ஒன்று எக்ஸாம்பிள், இத்தனை நாள் சூர்யா கூட இருக்கிற போது சுமியை பற்றி தப்பு தப்பாக, சுமி வந்து இந்த மாதிரி உன்னை பற்றி இந்த மாதிரி சொல்கிறாப்பா, நீ வந்து பாண்டிச்சேரி வந்துடு, அவளுக்கு பிடிக்கல, நீ இருக்கிறது பிடிக்கல, நீ திங்கிறது பிடிக்கல, நான் உன் கூட இருக்கிறது பிடிக்கல அப்படி இப்படின்ட்டு அவள் சொன்னதும் சரி சொல்லாததும் சரி சூர்யா கிட்ட வந்து சொல்லி அதை வீடியோவாக எடுத்தும் போடுறாங்க. இது சுமிக்கும் தெரியும். இப்போ சூர்யா இல்லைன்ட்டு சூர்யா கிளம்பி போயிட்டாங்கன்ட்டு இப்போ சுமி கூட சேர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டு சூர்யா அந்த மாதிரி சொன்னா அவள் போனது நல்லது, இந்த மாதிரி சூறாவளி போய் போய் தொலைஞ்சிச்சு என்னட்டு அப்படின்னு சொல்லிட்டு கண்டபடி வீடியோ போடுறாங்க. ஸோ இதுலேருந்து தெரியலையா? அதனால நம்பாதீங்க. இந்த சிக்கந்தருங்கிறவனை நம்பவே நம்பாதீங்க. அவன் ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால். அதனால் நீங்கள் ரெண்டுத்துலேயுமே கால் வைக்காதீங்க. வச்சுன்னா உங்கள் ரெண்டு பேரையும் விட்டு மூணாவதாக யாராவது வந்தாங்கன்னா பிடிச்சிட்டு போயிடுவான். அதே தான் நான் சொல்கிறேன். எனக்கு என்னமோ அதுதான் தோணுது. ரெண்டு பேருமே நம்ம பக்கத்தில் உட்காந்து நல்லா பேசுகிறான்ட்டு எக்காரணத்தை கூட நம்பாதீங்க. ஒன்றுமே இல்லை, ஒரு வீடியோ போட்டிருக்காங்க சுமி கூட, சூர்யா மதுரை பாண்டியை விட்டு போனதும் சுமிக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் வந்து சூர்யா வந்து ஒரு பாசத்தில் சொல்லியிருக்காங்க. சூர்யாவுக்கு வந்து சப்போர்ட்டாக இல்லைல்ல. இப்போது நம்ம நம்ம பிரிஞ்சு போனோம் அப்படின்னா நல்லா இருக்கு, நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு நம்ம வீட்டுக்காரர் நம்ம சொல்லிட்டு போகணும். நம்ம அம்மா வீட்டுக்கு போகணும் அப்படின்னா சொல்லிட்டு போவோம். அந்த மாதிரி தான் பாண்டிச்சேரி விட்டு போகும்போது சூர்யா வந்து சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து ஒய்ஃப் கூட ரீல் போடாதீங்க, அது பண்ணாதீங்க, இது பண்ணாதீங்க, ஒன்றா உட்காந்து பேசாதீங்கன்ட்டு ஏதோ ஒரு அக்கறையில் சொல்லிட்டு போயிருக்காங்க. அதை அப்படியே என்ன பண்ணிட்டாங்க, அங்கே வாங்குற மாதிரி வாங்கி இங்கே சுமிக்கிட்ட சொல்லிவிட்டு அதை அப்படியே வீடியோவாக எடுத்து போடுறாங்க. இவன் தெரியலையா, இவெல்லாம் உண்மையான பாசம் வச்சுருக்கான்ட்டு நீங்கள் ரெண்டு பேரும் நம்புறீங்களா? ஆ, உண்மையான பாசம்னா என்னன்னே உனக்கு தெரியாது. உண்மையான பாசம்னா இவங்க சொன்னதையும் மனசுக்குள்ளே வச்சுக்கணும், அவ சொன்னதையும் மனசுக்குள்ளே வச்சுக்கணும். இப்போ ரெண்டு பேரும் சொன்னது ரெண்டு பேர்ட்டையும் மாற்றி மாற்றி சொல்லிவிட்டா ரெண்டு பேருக்கும் அடிதடி சண்டை தானே வரும் அப்படின்னு இவன் யோசிக்கிறதே இல்லை.
ரெண்டு பேரும் எப்படியோ அடிச்சுக்கிட்டு எப்படியோ நாசமாக போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நடுவில் உட்காந்துட்டு புரணி வேலை பார்க்குறது இந்த சிக்கந்தரா. அதனால எக்காரணத்தை கொண்டு இவனை நம்பாதீங்க, அதுதான் நான் சொல்ல முடியும். அதேமாரி உங்கள் ரெண்டு பேரும் மேலேயும் பாசம் இருக்குது அப்படின்ட்டு எக்காரணத்தை கொண்டும் அந்த இதையும் நம்பாதீங்க. ரெண்டு பேருக்குமே தான் சொல்கிறேன், சிக்கந்தரை நம்பவே நம்பாதீங்க. இதே எனக்கு தோணுச்சு சொல்கிறேன். இது எல்லாருக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும், ரெண்டு பேருக்கும் தெரியும். வேறு வழி இல்லை அப்படின்ட்டு தான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறீங்க. ஏன் அந்த அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அந்த அட்ஜஸ்ட் பண்ண வாழ்க்கைன்னு நான் கேட்குறேன். ரெண்டு பேருக்கும் தலைக்கு வசந்த பிள்ளைங்க இருக்காங்க, ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறீங்க, போக வேண்டியதானே. ரெண்டு பேரையும் பற்றி மாற்றி மாற்றி நீ சொன்னது அங்கேயும் அங்கே சொன்னது இங்கேயும் சொல்லி விட்டானே, இவனான்னு தேவையா நான் கேட்குறேன். எப்பா உனக்கு என்ன வேலையாப்பா புரணி பேசுறது? சூர்யா நேத்தி உன்னை இங்கே உன்னை விட்டு பிரிஞ்சு போக முடியல அப்படிங்கிற ஒரு ஆள் நல்லா சாப்பிடு போ, பொண்டாட்டி கூட உட்காந்து ரீல்ஸ் போடான்னு சொல்லிட்டு போகிறான். அதை நீ மனசுக்குள்ளே வச்சுக்க வந்து அதை ஏன் பொண்டாட்டிகிட்ட வந்து சொல்கிற? அதேமாரி சூர்யா சொல்கிறது தப்பு தான். கட்டின பொண்டாட்டி கூட ரீல்ஸ் போடலாம், அப்போ ஒன்றா தூங்கலாம், கட்டி கொடுத்தா என்ன வேணாலும் அது வந்து சூர்யா சொல்லக்கூடாது. அது அவங்க புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே உள்ள விஷயம். அது அது ஏதோ ஒரு ஆதங்கத்தில் அவன் சொல்லிட்டு போனான். அதை ஏன் நீ போய் அவங்கக்கிட்ட போய் சொல்கிற? அதை உட்காந்து வேற வீடியோவாக போடுற, எதுக்கு இது? அப்போ நீ நடிக்கிற, இந்த மீடியாக்காக நடிக்கிற, நீ நடிக்கிறங்கிறது ஆல்ரெடி தெரியும். இருந்தாலும் நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு தான் இருக்கிறேன், வேறு வழியில். ரெண்டு பேரும் இந்த எச்ச நாயை நம்பவே நம்பாதீங்க, ரெண்டு பேருமே நம்பாதீங்க.